விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு நட்பு கிரகமாகவும் சகாயமானவராகவும் திகழ்கிறார். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே அஷ்டமஸ்தானத்தில் வலம் வருவதை காட்டிலும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே இனிமேல்தான் தனது பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் எழுதிய தலைவிதி காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாகவே கோல்சார விதியின் அடிப்படையில் ஒரு கிரகம் அஷ்டமஸ்தானத்தில் வலம் வருவது என்பது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வித்யாகரகரான புதன் அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கிறார். எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். பல்வேறு வகையில நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் காத்திருக்கும் அதிர்ச்சியை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி நிறைவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. ஏனென்றால் வித்யாகரகரான புதன் ஆட்சி பலத்தை இழப்பது ஒரு வகையில் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் அஷ்டமஸ்தானத்தில் தான் ஆட்சி பலத்தை இழக்கிறார். எனவே இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் அஷ்டம பாதிப்புகள், காரிய தடைகள் போன்றவை உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு விலகுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஒன்பதாம் இடத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் பதிக்கிறார். முன்னேற்றத்திற்கு, வெற்றிக்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் முன்னேற்ற வாய்ப்பும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை நுணுக்கமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் பொதுவாக வித்யாகாரகரான புதன் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் வலம் வரும்போது நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடத்தில் நுழைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிக பெரிய அளவில் இடியாப்ப சிக்கலை போல் இருக்கக்கூடிய காரியங்களை கூட எளிதில் களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி பெற்றவராக பார்க்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருப்பது நல்ல வளைக்கும் வளர்ச்சிக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் தனது பார்வையில் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறார். சந்திரனின் ஆட்சி வீட்டில் ஒன்பதாம் இடத்தில் அவர் செல்லும் போது மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் நாம் ஒருவரை பகைவராக பார்க்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அவரின் வீட்டிற்கு சென்றால் எவ்வளவு கவனமாகவும் விழிப்புணர்வாகவும் இருப்போம் என்று யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு நொடியிலும் அதிக கவனத்துடன் செயல்படுவோம். அது மட்டுமல்லாது நாம் சென்றிருக்கக்கூடிய வீட்டின் நபர் நம்மளை நண்பராக பார்க்கிறார் என்றால் அவர் நாம் வீட்டிற்கு வந்ததை எப்படி கொண்டாடுவார், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார் என்பதை தெரிந்து கொண்டாலே நிச்சயமாக இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்பும் காத்திருக்கும் மகிழ்ச்சி நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க வித்யாகாரகரான புதன். அது மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிக முக்கியமான கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது வித்யாகாரகரான புதனும் மிக வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல வகையில நன்மை நிறைவாக கிடைக்கும். முன்னெச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் பல பணிகளை மேற்கொள்வதோடு இந்த தருணத்தில் பொறுமையுடனும் நிதானத்துடனும் சிறப்பாகவும் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவும் நிறைவாகவும் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் எவ்விதமான காரிய தடையும் இன்றி விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மிக நீண்ட காலமாக சந்தித்து வரக்கூடிய பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உணர்ச்சி வசப்படாமல் மதிநுட்பத்தை பயன்படுத்தி சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியான பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கையாளுவதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை உறுதியாகவே விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே அனைத்தும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. நீண்ட நாட்களாக மிகப்பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல விஷயங்களில் உறுதியாகவே முன்னேற்றம் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் வளர்ச்சிக்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி வருமானம் உயரக்கூடிய சந்தர்ப்பமாகவும் நிச்சயமாக கைகூடும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. சப்தமத்தில் சுக்கிரனும், அஷ்டமத்தில் சூரியனும், ஒன்பதில் புதனும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணம், மூன்று கிரகநிலைகளும் மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே உங்களது கடின உழைப்பிற்கும் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் கல்வியின் முன்னேற்றம் பெறுவதோடு உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும். கல்வியில் ஏற்பட்டு வந்த தடை, மந்தமான சூழல் போன்ற அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தட்டுப்பாடுகள் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடுகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் புதிய விளைநிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. நீங்கள் எதை செய்தாலும் அவை உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக உண்டு.
மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் நிச்சயமாக சந்தேகமே இல்லை. காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல இனிமையான நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.